அவன் ஆள் வரலம்மா, அவன் ஏதோ ஒர்க்குக்கு போயிருப்பான். ஸ்ரீதர் வரல. சாப்பிட்டு கொண்டுள்ளேன். அப்படிங்களா? Okay Mani bro, okay okay. இன்னும் இல்லை, எங்களுக்கு லேட் ஆகும். இப்போதான் எல்லாம் ஆடு வெட்டிட்டு இருக்காங்க. சமைச்சு 3 மணி ஆயிரும்னு நினைக்கிறேன் சாப்பாடு இன்னைக்கு மதிய சாப்பாடு. வடிவேலன் வாங்க. ஹாய் ஹாய் வடிவேலன். எனக்கு சேர்ந்து சாமி கும்பிடுங்க அக்கா. ஓகே ஓகேப்பா. Okay okay Siddique okay. நல்ல கூட்டம்ப்பா, செம்ம கூட்டம். இங்கே பாருங்க, நிறைய வண்டியாக நிற்கிது. அவ்வளோக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன், இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்கு. நிறைய வண்டி. ஸ்ரீதரா கூட்டம்னு சொன்னேன், காமெடி கூட பண்ண முடியலை. வருவான் வருவான், அவன் வேலைக்கு போயிட்டு இருக்கான், வருவான். ஈவினிங் தான் வருவான்னு நினைக்கிறேன். நண்பர்களே ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. வரப்ப அந்த பிரியாணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே பிரியாணி போட மாட்டாங்கப்பா, ஒயிட் ரைஸ் தான். ஒன்லி ஒயிட் ரைஸ் கார்க்குள்ள. ஆமாம் ஆமாம். காத்துல சூடம் போல. மாமா தான், மாமா தான் உட்காந்துருக்காரு. இந்தா தெரியுறாரா? மாமா தான் உட்காந்துருக்காரு. செல்லு செம ஹீட் ஆகுது.
டபக்குன்னு கவுஞ்சிருச்சுப்பா செல்லு. வரேன்.
அதை எடுத்துட்டு வை.
இல்லை, அப்படியே வச்சா நிற்காது, இதில் நிச்சா நிற்கும். இங்கே ஸ்ட்ராங் கிடைக்கல. ஆ, எங்க உங்க ரோஷினியை காணோம்? ரோஷினியை காணோம். எப்பா ரோஷினியை காணோம், எங்கன்னு தெரியல. ரோஷினி நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து தூங்குதுன்னு நினைக்கிறேன் பாப்பா. வைவாரா லவ்வரா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் யாருமே காண மாட்டேங்குது. அக்கா போதும்மா, தெரியாம ஒரு வார்த்தை தப்பா படிச்சிட்டேன்பா நான் நேற்று. தப்பா படித்து விட்டேன். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்துருச்சு பாத்தியா? இல்ல, ஒரு வார்த்தை தப்பா படிச்சதுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. வைவார் லவ்வர்னு சொல்லி, ஐயோ நானு நீ வைவர்னு போட்டிருந்தியா, சரி ரோஷினி உங்க வீட்டுக்காரர் லவ்வர் அப்படின்னு தப்பா படிச்சிட்டேன்பா. ரோஷினியை காணும். ரோஷினி நைட் டியூட்டி பார்த்துட்டு தூங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் பாப்பா. கலவரம் பண்ண தெரிஞ்சுக்கிங்க. கலவரம் ஆயிடுமா? கலவரம் ஆயிடுமா?